புலம்பல் புத்தகம் 2வது அதிகாரம் 18-19 வசனங்களை நாம் பார்க்கலாம்.
அவர்கள் இருதயம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறது. சீயோன் குமாரத்தியின் மதிலே, இரவும் பகலும் நதியளவு கண்ணீர் விடு, ஓய்ந்திராதே. உன் கண்ணின் கருப்பு விழி சும்மா இருக்க விடாதே, ஒட்டாதே.
போதும் போதும். சீயோன் குமாரத்தியின் மதிலே, இரவும் பகலும் நதி அளவு கண்ணீர் விடு, ஓய்ந்திராதே. உன் கண்ணீர் கருவிழி சும்மா, உன் கண்ணின் கருவிழி சும்மா இருக்க ஒட்டாதே. சீயோன் குமாரத்தியின் மதிலே. நம்மளை என்ன சொல்கிறார் ஆண்டவர்? சீயோன் குமாரத்தி. நம்ம சீயோன் சபை விசுவாசிகள், சபையில் இருக்கிறவங்கன்றதால நம்ம யார்? சீயோன் குமாரத்தி.
சீயோன் குமாரத்தி.
குமாரத்தியின் மதிலே. மதிலேன்னா என்ன அர்த்தம்? நம்மளையா ஆண்டவர் மதில்னு சொல்கிறாரு? மதில் எதுக்கு பயன்படும்? ஒரு மதில் எதுக்கு பயன்படும்?
மதில் பாதுகாப்பு,
பாதுகாக்க. என்ன பண்ணுது? ஒரு வீடு இருக்குன்னா அதை சுற்றி என்ன கட்டுறாங்க?
பாதுகாப்பு, மதில்
மதில் சுவர் கட்டுறாங்க. எதுக்காக கட்டுறாங்க?
பாதுகாப்பு,
பாதுகாக்கப்படணும். அந்த வீடு என்னது?
பாதுகாப்பு,
பாதுகாக்கப்படணும். திருடன் வராமல், ஆடு மாடுகள் வந்து உள்ளே நுழையாமல், எல்லா வெளியில் இருக்கிற எந்த மிருக ஜீவன்களும் விலங்குகளும் உயிரினங்களும் உள்ளே அத்து மீறி வராமல் பாதுகாக்கிறதுக்காகத்தான், அந்த வீட்டில் இருக்கிற பொருட்கள் பாதுகாக்கப்படணுன்றதுக்காகத்தான் சுற்றி என்ன போட்டிருக்காங்க?
உள்ள வராத மதில்.
மதில் சுவர் போட்டிருக்காங்க. அப்போ நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, சீயோன் குமாரத்தியின் மதிலே. நான் மதில், நீங்கள் எல்லாரும் மதில்கள். ஏன் அப்படி சொல்கிறாரு ஆண்டவர்? சீயோன் குமாரத்தின் மதில்னு ஏன் நம்மளை சொல்கிறாரு ஆண்டவர்?
நம்ம சபைக்கு
ஜெபிக்கிற பிள்ளைகள், விசுவாசிகள் ஆகிய நாமத்தான் நம்ம வீட்டுக்கோ நம்ம குடும்பத்துக்கோ நம்ம ஊருக்கோ மதில், பாதுகாப்பு சுவர். யாரு? நாம தான். எது ஒன்று நம்ம ஊர்லேயோ நம்ம வீட்லேயோ நம்ம குடும்பத்திலேயோ நடக்கணுன்னாலும், அந்த நடந்து ஏதாவது தவறான காரியங்கள் நடந்தாலும் அதை தடுத்து, நடக்க போகிற காரியங்களாக இருந்தாலும் அதை தடுத்து நிறுத்துவதற்கு எப்படி ஜெபத்தினாலே நம்ம மேற்கொள்வதற்கு தேவன் நம்மளை வைத்திருக்கிறார். அதுக்காகத்தான் நம்மளை சீயோன் குமாரத்தின் மதிலே. மதில்னா என்னது? பாதுகாப்பு. யாருக்கு? நமக்கு பாதுகாப்பு மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்துக்கு பாதுகாப்பு, நம்ம ஊருக்கு பாதுகாப்பு, நம்ம உறவுக்கு பாதுகாப்பு, எல்லாருக்கும் நம்மளை பாதுகாப்பாக, அரணாக, வேலியாக நம்மளை தேவன் என்ன சொல்கிறாரு? பெயர் சொல்கிறாரு. சீயோன் குமாரத்தியின் மதிலே. எப்படி நம்மளை அழைக்கிறார் தேவன்?
சீயோன் குமாரத்தின் மதில்
சீயோன் குமாரத்தியின் மதிலே. அப்போ நம்ம மதில் போல இருக்கணும். எப்படி இருக்கணும்? மதில் எப்படி பாதுகாப்பாக ஒரு வீட்டுக்கு இருக்கோ அது போல் ஜெபிக்கிற பிள்ளைகள், தேவனுடைய ஆலயத்துக்கு வருகிறவர்கள் நம்ம குடும்பத்துக்கு மதிலாக நாம் என்ன பண்ணோம்?
மதில்
நம்ம ஊருக்கு நம்ம உறவுக்கு மதிலாக நம்ம இருக்கணும். நம்மளை மீறி தான் ஒரு காரியமும் நடக்கணும். நம்மளை மீறி தான் ஒரு காரியம் வந்தாலும் எதுவும் நடக்கணும். நடக்க போகிற காரியங்களை முன்னாடியே நம்ம தெரிந்து கொள்ளணும். எப்படி நம்ம ஜெபிக்கும்பொழுது தேவன் நமக்கு என்ன பண்ணுவார்? கண்டிப்பாக உணர்த்துவார்ல. அப்போ ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நமக்கு நடக்க போகுது, நம்ம குடும்பத்தில் நடக்க போகுது, ஊரில் நடக்க போகுதுன்னா நாம் என்ன பண்ணணும்? அதுக்காக நாம் ஜெபிக்கணும். அப்போ மதிலேன்னு சொல்லி நம்மளை எதுக்காக ஆண்டவர் அழைக்கிறாரு? ஒரு பாதுகாப்பு அரணாக நம்மளை என்ன பண்ணுறாரு? அழைக்கிறார். அப்போ நம்ம வீட்டில் பிரச்சனை நடக்குது, நடக்கட்டும், நம்ம ஊரில் தான் நடக்கட்டும் நடக்கட்டும், யார் வீட்லேயோ நடக்குது நடக்கட்டும்ன்ட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது? இருக்கக்கூடாது. உலகத்தில் என்னென்னமோ பிரச்சனைகள் போராட்டங்கள் நடக்குது, எல்லாமே பார்க்குறோமா இல்லையா? சிறு பிள்ளைகளுக்கு பாதிப்பு, பெரியவங்களுக்கு பாதிப்பு, எவ்வளவோ நாச மோசங்கள் பாவங்கள் எல்லாமே நிரம்பிச்சு இருக்குது. அப்போ சீயோன் குமாரத்தி எதுக்காக ஆண்டவர் வச்சிருக்கிறாரு? ஒரு மதிலாக வைத்திருக்கிறார். நம்மளை மீறி எந்த காரியமும் நடக்கக்கூடாது. நம்ம எப்படி இருக்கணும்? பாதுகாப்பு அரணா நம்ம குடும்பத்துக்கு, நம்ம உறவினர்களுக்கு, நம்ம ஊருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு பாதுகாப்பு அரணா நம்மளை என்ன பண்ணியிருக்கிறாரு? ஆண்டவர் வச்சிருக்கிறார். அதனால தான் இந்த இடத்துல சீயோன் குமாரத்தியன் கூப்பிடாம சீயோன் குமாரத்தியின் மதிலே மதிலேன்னு சொல்லி கூப்பிடும்பொழுது நாம் எப்படி ஒரு பாதுகாப்பு அரணா நம்ம என்ன பண்ணணும்? இருக்கணும். அது மட்டும் இல்லை.